இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு வந்துவிட்டது. இந்த மண்ணில நம்மை சுதந்திரமாக வாழ விடாமல், நீ இந்த நாட்டை சேர்ந்தவன் அல்ல, இந்த மண்ணை சேர்ந்தவன் அல்ல, உனக்கான அங்கீகாரம் இங்கு கிடையாது, உன் ஷரியத்தில் சொல்லப்பட்ட ஷரியத்தை சட்டங்களை இந்த இந்திய திருநாட்டில் நீ பின்பற்ற முடியாது, உனக்காக கொடுக்கப்பட்ட உன் இஸ்லாமிய மார்க்கத்தில் உன் இறைவனுக்காக தரப்பட்ட சொத்துக்கள் உட்பட நீங்கள் அனுபவிக்க முடியாது என்றெல்லாம் எந்தெந்த வகைகளில் இந்த முஸ்லிம் உம்மாவை நசுக்க வேண்டும் என்று அவர்களுடைய அஜெண்டாவில் பதிவு செய்யப்பட்டதோ அதெல்லாம் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய பெரிய இழப்பு என்ன தெரியுமா? நாம நம்ம வரலாறு தெரியாம இருக்கிறதுனாலதான். நம்ம வரலாறை நாம் மறந்ததன் காரணத்தினால் நாம் அவனை கண்டு பயப்படுகிறோம், அவனுடைய மிரட்டலுக்கு நாம் அடிபணிகிறோம். மிரட்டலுக்கு அடிபணியக்கூடிய சமுதாயம் வந்து நம் முஸ்லிம் சமுதாயம். அல்லாமா இக்பால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு விஷயத்தை நன்கு பதிவு செய்வார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த திருக்கலிமா இருக்கிறதே, இது ஏகத்துவ கலிமா. இந்த கலிமாவுடைய சாராம்சம் என்ன தெரியுமா? அல்லாஹ் ஒருவன் என்று நீங்கள் பறைசாற்ற வேண்டும், அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே நீங்கள் அடிபணிய வேண்டும் என்பதை இந்த கலிமா சுட்டி காட்டுகிறது. இந்த கலிமாவுடைய மறுபக்கம், சாராம்சம் என்ன தெரியுமா? சமத்துவத்தோடு வாழ வேண்டும், சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும், அடிமைப்பட்டு வாழக்கூடாது, சுதந்திரமாக வாழ வேண்டும், யாருக்கும் அடிமையாக இருக்கக்கூடாது என்பதையும் இந்த கலிமா நமக்கு ஆரம்பமாகவே இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இஸ்லாம் காலத்துக்கு தகுந்தாற்போல், நேரத்துக்கு தகுந்தாற்போல், சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் இந்த கலிமா தன்னுடைய அம்ச கோலங்களை மாற்றிக்கொள்ளும். அப்படி மாற்றிக் கொள்வதில் முஸ்லிம்கள் தயாராக இருக்கும் என்பதை இந்த ஏகத்துவ கலிமா நமக்கு பறைசாற்றுகிறது. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, பன்னெண்டு காலமாக இந்த முஸ்லிம் சமுதாயத்தை ஏன் நசுக்கிறார்கள்? உண்மையிலேயே சுதந்திர தியாகிகள் முஸ்லிம்கள் என்பதை முஸ்லிம்கள் சொல்வதற்கு ஏன் தயங்குகிற தயங்குகிறார்கள், ஏன் அச்சப்படுகிறார்கள்? எத்தனையோ இடங்களில் கொடிகள் ஏற்றப்படுகிறது, பெரும் பெரும் தலைவர்கள் கொடியேற்றுகிறார்கள். எந்த சுதந்திர ஆண்டு விழாவிலும் ஒரு இஸ்லாமியரை பற்றி எந்த தலைவரும் பேசுவது கிடையாது, சாதாரண பாமர மனிதர்களும் பேசிக் கொள்வது கிடையாது. ஏன் ஒரு பெரிய நீண்ட சமுதாயத்தை, அவருடைய உழைப்பை இந்த முஸ்லிம் சமுதாயம் மறந்தது காரணம் என்ன? அந்த வரலாறுகளை நாம் தெரிந்து கொள்வதிலே நேரம் கொடுப்பது கிடையாது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, முஸ்லிம்கள் ஏன் இந்திய சுதந்திரத்தில் அதிக பாடுபட்டார்கள்? இந்தியாவுடைய கேட்டில் ஏறக்குறைய ஒரு லட்சத்துக்கு மதிப்பு தக்க சுதந்திர போராளிகளுடைய பேர் பதிக்கப்பட்டிருக்குன்னா ஏறக்குறைய அதுல அறுபத்தஞ்சாயிரத்துக்கு